ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இந்த ஈஸியாக செய்கிற குத்து வங்காய் கூரை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரைஸுக்கு மட்டும் இல்லைங்க, டிஃபன் வெரைட்டிஸ், புலாவ், பிரியாணி அது மாதிரி எல்லாத்தோடையும் வச்சுட்டு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குங்க. இதில் கார்லிக் ஆனியன் ரெண்டும் இல்லாமல் செஞ்சுருக்கேன். பண்டிகை நாட்கள்லையும் நம்ம இதை செஞ்சுக்கிட்டு சாதத்தோட சாப்பிட்றதுக்கும் டிஃபன் வெரைட்டிஸ்க்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிற டைமிங்கும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு 20 மினிட்ஸ்ல இந்த கிரேவியை நம்ம செஞ்சிடலாம். குத்து வங்காய் கூரை வித்தவுட் கார்லிக் அண்ட் ஆனியன் செஞ்சு பார்க்கலாங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம வந்து ஒரு கத்திரிக்காவில் குத்து வங்காய் கூரை பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக இருக்கும், வேலை ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, கார்லிக் ஆனியன் ரெண்டும் இல்லாமல் விரத நாட்களையும் நம்ம செஞ்சு சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, ஈஸியாகவும் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, வெறும் வாண்லி அடுப்பில் வச்சிருக்கேன். வச்சதுக்கு இப்போ வந்து இந்த வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை வந்து இதை வறுத்துக்கலாம். இது வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு விழுது எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த குவான்டிட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி செஞ்சுக்கணும், உங்கள் வீட்டுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம செஞ்சுக்கலாம். இது ஒரு நிமிஷம் வறுபடட்டும். இப்போ பாருங்க, இதை வந்து நான் ஒரு 2 நிமிஷம் வறுத்திருக்கேன். இது வந்து பச்சை நிலக்கடலைங்க. நம்ம வேர்க்கடலை வேக வச்சு சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரோம் இல்லையா, அதில் இச்சனோண்டு அத்தனோண்டு மிச்சமாயிடும். அதை வந்து நான் அப்படியே காஞ்ச அப்புறம் உரிச்சு எடுத்து வச்சுக்குவேன். அதை வந்து சில சமயங்களில் கொஞ்சமாக வேணுங்கும் போது அதை எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன், வேஸ்ட் ஆகாது நமக்கு. இப்போ இதை நம்ம வறுத்துக்கணும். எல்லாத்துக்குமே கரெக்டான டைம் கொடுத்து வறுத்துக்கிட்டாதாங்க அந்த சுவை ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது பாருங்க, நான் கொப்பரை எடுத்திருக்கேன். கொப்பரை இல்லாதவங்க டெசிகேட்டட் கோகோனட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இப்போ நம்ம வந்து தேங்காய் ஏதாவது தேங்காய் மூடி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம், அது நல்லா ட்ரையாக இருக்கும், அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது பச்சை தேங்காய் இதில் போடக்கூடாது. அந்த கிரேவியோட டேஸ்ட்டுக்கோசம் நான் இப்போ சொல்கிறேன். இப்போ தேங்காவும் ஒரு 2 நிமிஷம் வறுபடட்டும். இதை வந்து நான் சிம்ல தான் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ தேங்காவும் இந்த கொப்பரையும் நல்லா வறுபடணும். இப்போ பாருங்க, கொப்பரை அந்த வறுபடுற வாசனை வர ஆரம்பிக்கும் போது தனியா ஒரு 2 ஸ்பூன் தனியா போட்டிருக்கேன். அதோட ஜீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுட்டு பட்டை ஒரு துண்டு, லவங்கம் ஒரு 4, ஒரு ஏலக்காய், இது மட்டும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வறுபடட்டும். இப்போ அந்த வாசனை, இந்த தனியா வாசனை, லவங்கம் வறுபடும் போது பட்டுன்னு வெடிக்கும் இல்லைங்களா, அந்த வாசனையும் தெரியுது. இப்போ இந்த டைம்ல வந்து வரமிளகாய், இந்த நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு வரமிளகாய் போட்டுக்கலாம். இது போட்டு இது வறுக்கும் போதே கொஞ்சம் எள்ளு, இது வந்து நான் 1 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இப்போ இதை இந்த வெள்ளை எள்ளு பொரியிற வரைக்கும் விட்டு நம்ம இதை ஆற வச்சு மிக்சிக்கு எடுத்துக்கலாம்.
இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கத்திரிக்காவை கட் பண்ணிக்கலாம். இதையும் ஆற வச்சுக்கலாம், சூடு ஆறட்டும். இப்போ இந்த கத்திரிக்காவை பிஞ்சியாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்த கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவு காம்பு இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம ஃபில்லிங் வைக்கிற மாதிரி இப்படி நேராக கட் பண்ணிக்கோங்க. கொத்து கொத்தாக இருக்கணும். இதுக்கு பேரே வந்து கொத்து வெங்காய கூரை. இப்போ நம்ம இதை செக் பண்ணிக்கணும். உள்ள புழு கிழு ஏதாவது இருக்கா பார்த்தீங்களா? கரெக்டாக இருக்குது புழு இன்னைக்கு. இதை வந்து நம்ம தனியாக போட்டுக்கலாம். பார்த்தீங்களா புழு இருக்குது. அதனால நம்ம இதை நீக்கிதான். ஆனால் புழு இருக்கிற கத்திரிக்காய் தாங்க நமக்கு நல்லது. புழு இல்லாத கத்திரிக்காய் ஃபுல்லாக மருந்து தான் போடுறாங்க. அதனால் நம்ம இதை செக் பண்ணி இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொன்று கட் பண்ணி பார்த்துடலாம். ஃபெர்டிலைசர்ஸ் போட்டு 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 எல்லாத்துலேயும் நம்ம உடம்பு கெட்டு போகும். பாருங்கள், இதை செக் பண்ணிக்கலாம். இது மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்திரிக்காவை கட் பண்ணி முடிச்சதுமே இதுவும் சூடு ஆறி இருக்கும். அதனால இதை இப்போ நம்ம மிக்சிக்கு எடுத்தாச்சு. மிக்சிக்கு எடுத்துட்டு இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ இதை ஃபஸ்ட்டு ரன் பண்ணிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஆறப்பட்டதுமே இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் புளி கரைசல் தண்ணி விட்டு நம்ம அரைக்கணும் இல்லைங்களா? அப்போ வந்து இந்த புளி கரைசல் இதுலேயே சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு புளி கரைசல் வேணுமோ அதை நம்ம இப்போ ஊற்றிருக்கோம். பத்தலைன்னா மேலே போட்டுக்கலாம். இப்போ தண்ணி விட்டு இந்த விழுதை அரைச்சிக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காவில் இருக்கிற தண்ணியை சாய்ச்சிட்டு இந்த விழுதை நம்ம இதில் ஃபில் பண்ணிக்கலாம். அழகாக ஓப்பன் பண்ணி எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம இதில் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த எட்ஜ் வந்து கீழே இந்த பக்கம் எட்ஜ் வந்து கரெக்டாக இருக்கணும், நல்லா ஒட்டி இருக்கணும். ஆனால் கடைசி வரைக்கும் கோடு இருக்கணும். அது மாதிரி இருந்தது அப்படின்னா தான் உங்களுக்கு ஃபில்லிங் உள்ளே வைக்க முடியும். இப்போ இது மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் செலக்ட் பண்ணும்போதே நல்லா நீட்டாக வாக்கல அழகாக இருக்கிற மாதிரி இது மாதிரி ஃபில்லிங் நல்லா வைக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கத்திரிக்காவை செலக்ட் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் இந்த ஃபில்லிங் உள்ள வந்து நல்லா ஃபில்லிங் வைக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த விழுதுல வந்து கொத்தமல்லி போட்டு அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சிருந்தேன், அதை மறந்துட்டேன். இப்போ இந்த மிச்சம் இருக்கிற விழுதுல அதை கட் பண்ண கொத்தமல்லி வந்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த மிச்சம் இருக்கிற விழுதுல கொத்தமல்லியை போட்டு நான் அரைச்சி வச்சிருக்கேன். அந்த விழுதை வந்து நம்ம இதோட சேர்க்க போகிறோம். இப்போ வாண்டியில் எண்ணெய் வச்சிருக்கேன். இப்போ கடுகு இதில் சேர்த்து கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. இதோட கொஞ்சம் சீரகம் போட்டுட்டு அனல் மொத்தம் சிம்ல வச்சுக்கோங்க. அதோட கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நாம இந்த ஸ்டஃப் பண்ணி இருக்கிற கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இதை அசக்காம அப்படியே ஒரு 5 நிமிஷம் நாம மூடி வைக்க போறோம்.
இந்த விழுதை விட்டு சிம்ல வச்சுக்கோங்க. நல்லா சிம்ல இருக்கட்டும். இப்போ நாம இதை மூடி வைக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பர்னரை விட இந்த பர்னர்ல அனல் கம்மியா இருக்கும். அதுக்கோசம் இந்த பக்கம் நான் மாற்றி வச்சிருக்கேன். இப்போ பாருங்க, ஏன்னா அந்த நிதானமான ஃபயர்ல அது குக் ஆகணும். இப்போ நிதானமா இதை புரட்டி விடலாம். உங்களுக்கு எண்ணெய் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் தான் விட்டுருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா, அதாவது எண்ணெய் நல்லா மிதங்குற மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் சேர்த்தி விட்டுக்கோங்க. இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷம் இதை மூடி வைக்கலாம். வீடு மொத்தம் அருமையான ஒரு அரோமா, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. இப்போ நீங்க விழுது கம்மியா வேணும்னா இதே மாதிரி கூட நீங்க அப்படியே இதை ரோஸ்ட் பண்ணி சாப்பிடலாம். எனக்கு வந்து கொஞ்சம் விழுது இருக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து இந்த சைட் டிஷ், இந்த கிரேவி வந்து சூப்பராக இருக்கும் எல்லாத்துக்குமே. சப்பாத்தி, ஆப்பம், பரோட்டா அது மாதிரி எல்லாத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த விழுது மொத்தம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி அரைச்சதுமே போட்டு கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியும் நம்ம இதில் ஊற்றிடலாம். இப்போ அனல் கொஞ்சம் சேர்த்து விட்டு அந்த பூர்ணம் உள்ளே இருக்கிற பூர்ணம் வெளியே வராத அளவுக்கு நிதானமாக இதை அசைச்சு விட்டு நம்ம அனல் போட்டுட்டு கொஞ்சமாக கொதிக்கிற அளவுக்கு வந்ததுமே அனல் கரெக்ட் பண்ணிட்டு மூடி வைக்கலாம். இப்போ நம்ம அந்த விழுதை ஊற்றி 2 நிமிஷம் ஆச்சு. எந்த நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது மாதிரி கொதிக்கணும். நிதானமாக அனல்ல கொதிச்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லா அந்த கத்திரிக்காய்க்குள்ள அந்த பூர்ணம் எல்லாம் நல்லா வெந்து அந்த ஃப்ளேவர் எல்லாம் நல்லா எடுத்து வரும். இப்போ பாருங்க, கலக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த விழுதியும் நம்ம தள்ளி விட்டோம் அப்படின்னா எல்லாமே சேர்ந்து நல்லா குக் ஆகும். இப்போ இது இன்னொரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இது 5 மினிட்ஸாக வெந்துட்டு இருக்கு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க, அந்த எண்ணெய் நாம ஊற்றி இருக்கிற எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் தான். அந்த ஒரு ஸ்பூன் எண்ணெயே மேலே வருது பார்த்தீங்களா? இப்போ கத்திரிக்காய் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது நம்ம ஆஃப் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ நம்ம கத்திரிக்காவை செக் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த பக்கம்லாம் கத்திரிக்காய் அப்படியே சுண்டி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு துண்டு நம்ம கத்திரிக்காவை இப்படி எடுத்து பாருங்க, அப்படியே தொட்டோன்னா உள்ள போகுது பார்த்தீங்களா? இது மாதிரி இருக்கணும். நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆப்டாக இருக்குது. எனக்கு உப்பு மட்டும் பத்தலை, அந்த புளிப்பு, புளிக்கரைசல் விட்ட புளிப்பு எல்லாமே நல்லா இருக்கு. பாருங்க, இது வந்து எப்படி அப்படின்னா நான் ரைஸோட சாப்பிட்றதால இது மாதிரி கொஞ்சம் இதாக எடுத்திருக்கேன், சாகியாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எப்படி வேணுமோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து ரைஸில் பிசைஞ்சியும் சாப்பிடலாம். ஆனால் இப்போ வந்து இதை இறக்கி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்தோம் அப்படின்னா இந்த விழுது கெட்டியாயிடும், நல்லா இருக்கும். சாதத்துல கலந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், டிஃபன் வெரைட்டிஸ்க்கும் வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காயெல்லாம் பாருங்க, அப்படியே அருமையா வெந்திருக்கு. அதுவும் இல்லாம இன்னைக்கு நான் எடுத்த கத்திரிக்காய் வந்து ஒரு லேசா கொஞ்சம் முத்தலா இருக்கு. அதனால நான் இது மாதிரி செஞ்சதுக்கு இப்போ கரெக்டா இருக்கு. நீங்க வாங்குற கத்திரிக்காவை பதம் பார்த்து நீங்க வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நம்ம கவனிச்சாதான் அந்த டிஷ் வந்து சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ஃபினிஷ் ஆயிடுச்சு. அந்த நம்ம லேட்டாக கொத்தமல்லி இலை போட்டு அரைச்சாலும் அந்த ஃப்ளேவர் நல்லாவே தெரியுது. இது மாதிரி பார்த்தீங்களா, ஒரு ஸ்பூன் எண்ணெய்க்கே எந்த அளவுக்கு மேலே எண்ணெய் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எண்ணெயை நம்ம இந்த அளவுக்கு யூஸ் பண்ணாவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த கிரேவியை வந்து இடியாப்பத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, செஞ்சு பார்ப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு கிரேவி. அடைக்கெல்லாம் கூட தொட்டுட்டு சாப்பிடலாங்க, டேஸ்டியாக இருக்கும். Thank you. This is from Sujatha Manoharan.